சாதா தொண்டர்ல ஆரம்பிச்சு சர்வேர்ல ஆரம்பிச்சு குடியரசுத் தலைவர் வரைக்கும் கொடுத்தாச்சு. இதுக்கு மேல யாரை போய் கேட்க சொல்றீங்க? இனிமே உயர் நீதிமன்றத்தை நாடுறதுக்காக நாங்க தயாரா இருக்கோம் என்பதை சொல்லி
சரிங்கண்ணா. அதாவது என்றைக்குமே வந்து பொதுமக்களுக்கான அந்த லட்சியம் என்பது கண்டிப்பாக எவ்வளவு பெரிய சக்தியாலும் வீழ்த்தப்பட முடியாது. அந்த அடிப்படையில் சட்டப்படி பார்க்கின்ற பொழுதும் ஒரு பத்து ஆண்டுகள் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நம்ம வந்து வசிக்கக்கூடிய ஒரு சூழலில் இருந்தாலும் கூட அதில் வந்து பட்டா முதற்கொண்டு என்ன வரிகளோ அந்த மக்கள் அங்கே வசிக்கப்படுற அந்த இடம் சொந்தங்கிறது சட்டத்தின் அடிப்படை. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது பாரத் ராஜீவ் காந்தி நகர் என்பது ஏழை எளிய மக்கள் நீண்ட காலமாக வசித்து வருகின்ற பகுதி என்பதால் இந்த பகுதியை சட்டத்தினாலோ அதாவது சட்டத்திற்கு புறம்பாகவோ தனிநபர்களாலோ என்றைக்கும் ஆக்கிரமிக்க முடியாது. இது பொதுமக்களுக்கான அந்த பகுதி தான் என்பதை நீங்கள் நிரூபித்து வெற்றி பெற வாழ்த்துகிறோம். அப்படி வந்து அரசோ மற்ற ஏதோ எடுத்தோம் கவித்தோம் என்று மக்களை வெளியேற்ற முடியாது என்பதையும் சொல்லிக்கொண்டு என்றைக்கும் கணம் தொலைக்காட்சி உங்களோடு இருக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுவோம்.
நன்றி, வணக்கம். நன்றி, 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 வணக்கம்.
நன்றி, வணக்கம்.